தண்ணியில எரியும் அடுப்பை கண்டுபிடிச்சு பலரையும் அதிசயக்க வச்சு இருக்காரு ஒரு தமிழ் விஞ்ஞானி. யார் அவரு, அது என்ன கண்டுபிடிப்பு, விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
தண்ணியில அடுப்பெரியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒரு மாதம் அடுப்பு எரிய வைக்க முடியுமாம்.
வாட்டர்ல இருந்து எப்படி நம்ம கேஸ் நம்ம எடுக்கிறோம்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? லைவா உங்களுக்கு டவுட் இல்லைல்ல? இப்போ பாருங்க,
அப்படி ஒரு அசாத்திய கண்டுபிடிப்பு தான் இது.
இப்போ எரிஞ்சிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க தண்ணியில தான் வேலை செய்யுது.
தண்ணீரில் இருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுத்து அதை எரிசக்தியாக பயன்படுத்தும் ஒரு அதிசய அடுப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
பத்து பேர் பன்னெண்டு பேர் வீடுகளுக்கு பயன்படுத்தலாம், பேக்கரிக்கு பயன்படுத்தலாம், சின்ன சின்ன கம்யூனிட்டி குடும்பங்களுக்கு பயன்படுத்தலாம்.
டெல்லியில் நடந்த ஒரு எக்ஸ்போவில் தான் இந்த கண்டுபிடிப்பு உலகிற்கு அறிமுகமானது. இதன் பெயர் H O N C case. இந்த அதிசயிக்க வைக்கும் அடுப்பை உருவாக்கியவர் அமெரிக்காவிலோ ஆஸ்திரேலியாவிலோ பிறக்கவில்லை, இந்தியாவில், அதுவும் நம் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் உள்ள பேலூரில்தான். விஞ்ஞானியின் பெயர் ராமலிங்கம் கார்த்திக். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக கடினமாக உழைத்து இந்த படைப்பை உருவாக்கியுள்ளார்.
இந்த பக்கம் நெருப்பு இருக்கு. இது வேர்ல்டுலேயே சேஃப்டி கேஸா நம்ம தயாரிச்சிருக்கோம். உலகத்திலேயே முதல் முறையா ஹைட்ரஜனை சேஃப்டியா மாத்தி. அதாவது இது பயன்படுத்தும் போது இது பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடையில வந்து டியூப் கட் ஆயிருச்சு அப்படின்னா பாருங்க, பயப்படாம கீழே விட்டுறலாம். நான் அது ஒரு இருபது வருஷமா இந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். டெடிக்கேட்டடாக பண்ணுவேன். அதாவது இது வெளியே சொல்ல மாட்டேன். வெளியே சொன்னால் ஏன்னா மக்கள் நெருப்பு எரியும் போது தண்ணீர் ஊற்றி அணைத்து பழகிய மக்களுக்கு நெருப்புலேருந்து தண்ணீர், அதாவது தண்ணீர்லேருந்து நெருப்பு எடுக்கலான்னு சொன்னால் கொஞ்சம் நம்ப மறுத்தாங்க. ஏளனமாகவும் பேசினாங்க, நிறைய அவமானமும் பட்டிருக்கேன். ஆனால் இதை முடியும்னு நம்பினேன். கண்டிப்பாக நெ தண்ணியிலேருந்து நெருப்பு எடுக்கலாம். சிம்பிள் தான். அதாவது வாட்டரில் இருக்கிற ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பிரித்து எடுக்கலான்னு சயின்ஸ் சொல்லுது. நம்ம சின்ன வயசு ஸ்கூலில் படிச்சிருக்கோம். ஆனால் இன்று வரை அதை ஒரு ஃபியூலாக எடுக்க முடியலங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நான் கண்டுபிடிச்சது ஆச்சரியம் இல்லை, இன்று வரைக்கும் வாட்டரில் இருக்கிற ஹைட்ரஜனை பிரித்து எடுத்து ஃபியூலாக பயன்படுத்தலையேங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. என்றைக்கும் இதை செஞ்சிருக்கணும்.
இவர் கண்டறிந்துள்ள இயந்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணீர் ஊற்றினால் சாதாரண பேட்டரி மின்சாரம் மூலம் ஒரு மாதத்திற்கு தேவையான வீட்டு எரிவாயுவை பெற முடியும் என கூறப்படுகிறது. இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி வீடு, சிறு உணவகங்கள், ஹோட்டல் போன்ற இடங்களில் சமையல் எரிவாயுவை உருவாக்கி பாதுகாப்பான முறையில் பயன்படுத்தலாம் என தெரிகிறது. மேலும் எல்பிஜி சிலிண்டரில் சமைக்க மூன்று மணி நேரம் செலவாகும் என்றால் இந்த ஹாங் அடுப்பில் வெறும் ஒரு மணி நேரத்திலேயே சமைக்க முடியுமாம்.
இது மிகவும் பாதுகாப்பானது, சேமித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் பாமர பெண்கள் கூட இந்த அடுப்பை எளிமையாக கையாள முடியும் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூல சக்தியே ஹைட்ரஜன் என்பதால் வீடு, ஹோட்டல் மட்டுமின்றி கடைகள், பெருநிறுவனங்கள், இரும்பு உருக்காலைகள் என நெருப்பு ஆற்றல் பயன்பாடு உள்ள அனைத்து இடங்களிலும் பயன்படுத்த முடியும் எனவும் தெரிவித்தனர். முக்கியமாக நிறைய உருக்காலைகளில் எரிசக்தி தேவைக்கு விறகுக்காக நிறைய மரங்கள் வெட்டப்படுவதால் இந்த ஹைட்ரஜன் அதற்கு மாற்று சக்தியாக அமையும் என்று கூறுகிறார் விஞ்ஞானி ராமலிங்கம் கார்த்திக்.
கடந்த ஆண்டுல கூட டெல்லியில டீசல் வாகனங்கள் தடை செய்யப்பட்டது. ஏன்? ஏன்னா இந்த மாசுனால நிறைய மனிதர்கள் இருக்கிற இறக்குறாங்க, நிறைய நோய்கள் வருது. அது மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா கரும்புகை, தொழிற்சாலை இருக்கிற பக்கமெல்லாம் கரும்புகை வந்துகிட்டே இருந்ததுன்னா இதுக்கு நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு வேணும். வேற வழி இல்லாம தான் இருக்கு. அதாவது மரங்கள் வெட்டப்படுகிறது, தினமும் லட்சக்கணக்கான டன்கள் வெட்டப்படுகிறது. ஆனா அதே தினம் அதே ஒரு நாளையில அத்தனை லட்சம் மரங்கள் முளைக்கவே வாய்ப்பே இல்லை. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு. இப்ப உலகம் ஃபுல்லா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூல் தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு மாற்றம் வேணும் தேடுறாங்க. இதற்கு அந்த மாற்றத்திற்கு ஒரு சரியான தீர்வு தான் இது.
இதற்காக திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த கனியாம்பூண்டி முருகம்பாளையம் பகுதியில் ஹாங் கேஸ் என்ற பெயரில் புதிய எரிபொருள் தயாரிப்பு நிறுவனம் துவக்கப்பட்டுள்ளது. இதன் நிர்வாக இயக்குநர்களுள் நடிகர் சரத்குமாரும் ஒருவர். அவர்தான் குறைந்த செலவில் ஹைட்ரஜன் கேஸ் தயாரிக்கும் உபகரணங்களை அறிமுகம் செய்து வைத்துள்ளார்.
நாற்பதாயிரம் கொடுத்து வாங்குங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஆனால் இனிமேல் என்ன பண்ணுவோம்னா, இந்த இதுக்கான அடுப்பு எப்படி இருக்கணும், இது எங்கெல்லாம் இந்த விலையை குறைப்பதற்கான காம்பனன்ட்ஸை மாற்றலாம். உதாரணத்துக்கு வந்து தங்கத்தில் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பித்தளையில் பண்ணலாமா திங்க் பண்ணலாம்ல. ஸோ இந்த மாதிரி எதை எதை எங்கே குறைக்கப்பட வேண்டும், எப்படி குறைக்கலாம், அரசாங்கம் வந்து இது வந்து பயனுள்ள பொருளாக இருக்குதுன்னு வரும்போது அரசாங்கத்தோட சப்சிடி நம்ம கேட்கலாம்.
இந்த கண்டுபிடிப்பை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது தொடர்பாக அனுமதி கோரி மத்திய அரசிடம் விண்ணப்பித்துள்ளதாகவும் அடுத்த பத்து நாட்களில் உரிய அனுமதி கிடைத்தவுடன் பெரிய அளவில் உற்பத்தி செய்து விற்பனைக்கு கொண்டுவர வாய்ப்புள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் இது உலக அளவில் பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது எனவும் சொல்லப்படுகிறது. கார், லாரி போன்ற வாகனங்கள் மட்டுமின்றி விமானங்களை கூட ஹைட்ரஜனை பயன்படுத்தி இயக்க முடியுமா என்ற ஆய்வும் மேற்கொள்ளவிருப்பதாக தெரிகிறது. இப்படி ஒரு கண்டுபிடிப்பு விரைவில் நடைமுறைக்கு வந்தால் எதிர்காலத்தில் எரிசக்திக்கு பெரிய மாற்று சக்தி உருவாகலாம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.